ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் சென்னையில் இருக்கும்போது அடுத்து போன இடம் வந்து வண்டலூர் ஜூக்கு தான் போயிருந்தோம். அங்கே தம்பி வந்து ஃபஸ்ட் டைம் இப்போ தான் நிறைய அனிமல்ஸ் எல்லாமே ஃபஸ்ட் டைம் இப்போ தான் பார்க்கான். நான் வந்து சின்ன வயசில் எங்கள் அத்தை மாமா கூட கேரளாவில் போயிருக்கேன். அப்புறமாட்டி இப்போ தான் நானும் ஃபஸ்ட் டைம் இந்த இடத்துக்கு போகிறேன். நிறைய அனிமல்ஸ் எல்லாம் இருந்தது. உள்ளக்க போகிறதுக்கே வந்து ஒரு ஆளுக்கு வந்து என்ட்ரி டிக்கெட் உண்டு இரநூறுபா. குழந்தைங்களுக்கு வந்து கொஞ்சம் கம்மி, பெரியவங்களுக்கு வந்து இரநூறுவா. உள்ளக்க போனோடனே அந்த ஃபால்ஸ் மாதிரி தண்ணி விழுவுறதெல்லாம் இருந்தது. அங்கெல்லாம் நின்று ரொம்ப ஃபோட்டோலாம் எடுத்துகிட்டு இருந்தோம். சூப்பராக இருந்தது. அப்புறம் இன்றைக்கி ஸ்கூல் பசங்களெல்லாம் நிறைய பேர் கூட்டு வந்திருந்தாங்க. நாங்கள் வந்து வீக் டேஸில் தான் போயிருந்தோம், வீக்கெண்டில் போகல. வீக் டேஸில் போயிருந்தனால ஸ்கூல்லேருந்து நிறையா பசங்களெல்லாம் கூட்டு வந்திருந்தாங்க. அவங்களாம் வந்துட்டு இந்த மான் கூடலாம் நல்லா விளாண்டுட்டு இருந்தாங்க. போகிற வழி ஃபுல்லாக நிறையா மான் தான் நிறையா இருந்தது. நம்ம எங்கிட்டு போனாலும் மான் இருக்கும், அந்த மாதிரி நிறையா இருந்தது. மான் கூடலாம் பசங்களாம் விளாண்டுட்டு இருந்தாங்க. அப்புறமாட்டி மயில்லையே நிறைய கலர் மயில்லாம் நிறையா இருந்தது. அதெல்லாம் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்கேன் நான். இதுக்கு முன்னாடி பார்த்ததே கிடையாது. திருச்செந்தூரில் இருக்குள்ள நார்மலாக மயில் அது மாதிரி தான் நிறையா பார்த்துருக்கேன். இப்போ தான் வெள்ளை கலர் நிறைய கலர் கலராக இருந்தது. கிளியுமே வந்து நிறைய கிளிகள் இருந்தது. அதே வந்து ஒன்று ஒன்றா பார்த்துட்டு போனோம். தம்பி இதெல்லாம் பார்த்து ரொம்ப என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தான். உள்ளே நம்ம சுற்றி பார்க்குறதுக்கு சைக்கிளு, காரு, வேன் இது எல்லாமே இருந்தது. ஆனால் நாங்கள் நடந்து தான் போனோம். நடந்து போனால் தான் ஒவ்வொரு இதையும் வந்துட்டு நல்லா தம்பி பார்ப்பான், நல்லா என்ஜாய் பண்ணுவான் அப்படிங்கிறக்காக வண்டியில் போயிருந்தோம். சைக்கிளில் போயிருந்தோம்னா ரொம்ப சிரமமாக இருக்கும், இறங்கி இறங்கி பார்க்கணும், ரொம்ப நேரம் பார்க்க முடியாது. அதனால் நம்ம நடந்து போனோம் அப்படின்னா ரொம்ப பொறுமையாக பார்க்கலாம் அப்படின்ட்டு நடந்து தான் போயிருந்தோம். ஐயோ நடந்து போகிறோமே, தம்பி வேறு தூக்க சொல்லுவானே, இது ஃபுல்லாக சுற்றி போயிட்டு வர்ற வரைக்கும் தம்பியை மாற்றி மாற்றி தூக்கணுமோ நினச்சிட்டே இருந்தேன். கடைசி வரைக்கும் தம்பி வந்து தூக்க சொல்லவே இல்லை. அங்கே உள்ளக்க நுழைஞ்சதுலேருந்து திருப்பி ரிட்டன் வெளில வர்ற வரைக்கும் தம்பி வந்து அவனாக தான் நடந்துகிட்டே இருந்தான். இது வரைக்கும் இவ்வளோ தூரம் தம்பி நடந்ததே கிடையாது. ஃபஸ்ட் டைம் இங்கே வண்டலூரில் மட்டும்தான் அவனாக நடந்துகிட்டே இருந்தான். போகும்போது ஒரு குச்சியெல்லாம் எடுத்துக்கிட்டான். எடுத்துகிட்டு ஒவ்வொரு அனிமலாக பார்த்துட்டு அவன் நாட்டு நடந்து வந்துகிட்டே இருந்தான் அவன் நாட்டு. நாங்கள் வீட்டிலேருந்தே சாப்பாடு புளியோதரைலாம் கிண்டி கொண்டு போயிட்டு அதனால் அங்கே ஒரு இடத்துல உட்காந்து சாப்பிட்டோம். அப்புறமாட்டி புலி இருக்கிற இடத்துக்கு போயிருந்தோம். ஃபஸ்ட்டு சிங்கம் தான் பார்த்தோம். அந்தளவுக்கு சிங்கம் வந்து தெரியல. சரி ரெண்டாவது புலி இருக்கிற இடத்துக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு புலியை பார்க்க போனோம். அது நடந்து வந்துட்டு இருந்தது. அதெல்லாம் நல்லா தம்பி காமிச்சிட்டு அப்புறம் புலி அது உட்கார இடத்துக்கு கொஞ்சம் தள்ளி உள்ளக்க போயிருச்சு. அப்புறமாட்டி வேறு எதாவது பார்க்கலாம் அப்படின்ட்டு கரடியெல்லாம் பார்த்தோம். கரடிலாம் மாற்றி மாற்றி குகைக்குள்ளே போய் விளாண்டுட்டு இருந்தது. அதெல்லாம் நல்லா பார்த்துட்டு இருந்தோம். அதுக்கப்புறமாட்டி சிறுத்தைலாம் பார்த்தோம். சிறுத்தை பார்த்துட்டு இருக்கும்போது இந்த சூவில் உள்ளவங்களாம் வந்து டைம் ஆயிடுச்சு, ரொம்ப நாலு மணி ஆயிடுச்சு, சீக்கிரம் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே ஒரு வேனில் வந்து எங்களை கூப்பிட்டு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் யானை, ஒட்டக சிவிங்கி இதெல்லாம் நிறையா இருந்தது. அதெல்லாம் நல்லா பக்கத்துலலாம் போய் பார்க்கவே முடியல. டைம் ஆச்சு, கிளம்புங்க கிளம்புங்கன்னு சொல்லிட்டு ஒரு வண்டியில் எங்களை எல்லாரையுமே கூட்டு வந்துட்டாங்க. லேடிஸாக இருந்தனால எல்லாரையுமே கூட்டு வண்டியிலே கூட்டு வந்து வெளியில் விட்டுட்டாங்க. சரி வெளியில் நாங்கள் உள்ளே வரும்போதே பார்த்தோம் தம்பிக்கு விளாட்றதுக்கு பார்க்கெல்லாம் இருந்தது. ஆனால் அதுவும் க்ளோஸ் பண்ணிட்டாங்க நாங்கள் போகிறதுக்குள்ளேயும். சரின்னு சொல்லிட்டு நாங்கள் எல்லாருமே வீட்டுக்கு கிளம்பிட்டோம். வண்டலூர் சூக்கு வந்து வந்து ரொம்ப சூப்பராக இருந்தது. ஃபஸ்ட் டைம் நிறைய அனிமல்ஸ் பார்க்குறதுல நிறைய சந்தோஷமாக இருந்தது. தம்பி நல்லா என்ஜாய் பண்ணான் இங்கே.